ஒரு ஒரு கேள்வி கேட்கலாமா?
கேளுங்க.
இப்போ நீ மூணு ஃபங்க்ஷன் போனீங்களா, பிரியாணி சாப்பிட்டீங்க?
ஆ ஆஹா சாப்பிடல.
ஏன் சாப்பிடல?
எனக்கு வந்து இப்ப நான் உடம்பு கம்மி பண்ணிட்டு வரேன் இல்லையா, உடம்பு கம்மி பண்ணி நல்லா ஸ்டைலா இருக்கிறேன். அதற்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்க நம்ம லெஜண்ட் சரவணா ஸ்டோர் அண்ணாச்சி அவர்கள் தான் காரணம். ஏன்னா அவருக்கு வந்து பல எதிர்ப்புகள் பல விமர்சனங்கள் வந்தாலும் நம்ம லெஜண்ட் சரவணா ஸ்டோர் அண்ணாச்சி அவர்கள் எவ்வளவு ஸ்டைலா மாசா கெத்தா இருக்கிற இந்த வயசுலயும் இன்னைக்கு அவர் வந்து ஒரு ஒரு ஸ்டைலா இருக்காரு அப்படின்னாக்க அவரோட ரோல் மாடல் தான் நானு. அவரை பார்த்து தான் இன்னைக்கு நான் வந்து என்னோட உடம்பை குறைச்சி என்னோட ஹேர் ஸ்டைல் மறைச்சு என்னோட கூலிங் கிளாஸ் போட்டு நல்லா ஸ்டைலா காஸ்டியூம் போட்டு வந்திருக்கேன் அப்படின்னாக்க இன்னைக்கு லெஜண்ட் சரவணா ஸ்டோர் அண்ணாச்சி அவர்கள் தான் காரணம். அது மட்டும் இல்ல, நிறைய பேர் வந்து ஒரு நடிகரை பார்த்து ரசிகர்களோ இல்ல தொண்டர்களோ அவங்க வந்து நம்ம அவரை ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்னு நினைப்பாங்க. ஒரு அரசியல்வாதியை பார்த்து அவங்க அந்த மாதிரி நினைப்பாங்க.
சரி சரி
ஆனால் நான் லெஜண்ட் சரவணா ஸ்டோர் அண்ணாச்சி அவர்களை பார்த்து தான் இன்னைக்கு நான் வந்து ஸ்டைலா மாசா கெத்தா இருக்கேன்.
சரி, ஓகே, சரி.
நடக்கிற தட்டு இன்னைக்கு கூட நான் வந்து லெஜண்ட் சரவணா ஸ்டோர் அண்ணாச்சி அவர்கள் அவர் நடந்து வரும்போது எப்படி ஸ்டைலா நடந்து வருவாரோ அதே மாதிரி தான் நானும் நடந்து வர்றது இது பண்ணி. அதற்கு காரணம் இன்னைக்கு உழைப்பால் உயர்ந்த அந்த மா மனிதர் லெஜண்ட் சரவணா ஸ்டோர் அண்ணாச்சி அவர்கள். அவரை மாதிரி ஒரு தொழிலதிபராக ஆகுறனோ இல்லையோ, அவரை மாதிரி ஒரு மனிதாபிமால் குடிச்சேன். அதுக்கப்புறம் வெறும் பச்சை தண்ணி தான் குடிச்சிட்டு இருக்கேன். அது வாசனை வருமா வாசனை வராதா, தெரியுமா தெரியாதா, புரியுமா புரியாதா, அறியுமா அறியாதான்றதான் எனக்கு தெரியல. மாஸ்டர் அவர்கள் சொல்லி தான் தெரியுது. இப்ப நான் வந்திருக்கிறது எலெக்ஷன்ல ஓட்டு போடுறதுக்காக, நடிகர் சங்கத்துல ஓட்டு போடுறதுக்காக வந்திருக்கேன். நான் ஓட்டு போட்டேன் ஓட்டு போட்டேன் ஓட்டு போட்டேன். என்கிட்ட யார் யாரெல்லாம் ஓட்டு கேட்டாங்களோ, யாரெல்லாம் என்கிட்ட ஓட்டு கேட்டாங்களோ, போன் பண்ணி ஓட்டு கேட்டாங்களோ அவங்களுக்கெல்லாம் ஓட்டு போடுறதுக்காக வந்திருக்கேன். கேட்காதவங்களுக்கு வேட்டு போடுறதுக்காக வந்திருக்கேன். அதே மாதிரி என்னை நேரில் சந்திச்சு ஓட்டு கேட்டவங்களுக்கு ஓட்டு போடுறதுக்காக வந்திருக்கேன், ஓட்டு போடுறதுக்காக வந்திருக்கேன். அவங்களுக்கு நல்லா புது சீட்டு போடுறதுக்காக வந்திருக்கேன். அது மட்டும் இல்ல, என்னை பல பேர் ஃபோன் பண்ணி கேட்டாங்க, நேரடியாக கேட்டாங்க, இங்க வந்தப்பெல்லாம் கேட்டாங்க. ஆனா இங்க வந்ததுக்கு அப்புறம் உலகம் மடிப்பு நடிப்புடா சாமி. மூணு டீமு இந்த எலெக்ஷன்ல நிக்குது. மூணு நாளா அவங்க வந்து மீட்டிங் மீட்டிங் போட்டு எல்லாரையும் வர வச்சு பிரியாணி எல்லாம் போட்டாங்க. ஆனால் அந்த அங்கே நிக்கிற அந்த வேட்பாளர்கள் எல்லாருமே ஸ்டேஜில் நின்றுட்டு ஏதோ கல்ச்சுரல் ப்ரோக்ராமுக்கு வந்த மாதிரி அப்படியே அப்படி ஸ்டைலாக இருந்துன்னு ஹாய் ஹலோ அப்படின்னு இருக்காங்க. ஓட்டு கேட்கறது சும்மா இல்லைங்க, தெரு தெருவா போகணும், வீதி வீதியா போகணும். உங்களை ஒரு பதவியில உட்கார வைக்கிறேன்னா அது எதுக்கு? எங்களை மாதிரி ஏழை பாழைகளுக்கு நடிகர் நடிகைகளுக்கு உதவி செய்வீங்க அப்படின்றதுக்காக தான் உங்களுக்கு ஓட்டு போட்டு உங்களை நாங்க ஜெயிக்க வைக்க போறது. நீங்கெல்லாம் ஜெயிச்சிட்டீங்கனாக்கா தயவு செய்து அந்த நடிகர் சங்கத்திற்கு, சின்னத்திரை நடிகர் சங்கத்துக்கு இந்த மாதிரிலாம் இருக்காம நல்ல அன்போட பண்போட பாசத்தோட இருந்து நீங்க அடுத்த கட்ட நடவடிக்கைகள், இப்போ சின்னத்திரை நடிகர் சங்கம் வந்து சொந்தமா பில்டிங் கட்டணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, அதற்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும். நிறைய நலிந்த கலைஞர்கள் இருக்காங்க, அவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும்னு இந்த நேரத்தில் தாழ்மையோட கேட்டுக்கிறேன்.